பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், வரலாறு, பண்பாட்டியல், மரபியல் சார்ந்து பல்வேறுபட்ட ஆளுமைகளோடு கதையாடுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரதி ஞாயிறு மாலை 5 மணிக்கு நேயர்கள் பிறை டிவியினூடாக பிறைவெளி நிகழ்ச்சியோடு சங்கமிக்கலாம். பிறைவெளி நமது சமூகத்தின் ஆளுமை பரப்பில் கவனம் செலுத்தி வருகின்ற ஒரு நிகழ்ச்சி. பொதுவாக நாட்டினுடைய பல்வேறு திசைகளிலும் ஆளுமை மிகுந்த பலர் உருவாகி வருவதை நாம் அறிவோம். அந்த வகையில் நாம் இன்று கல்வி மற்றும் கலை இலக்கிய துறையில் ஆர்வம் செலுத்துகின்ற ஒரு பெண் ஆளுமையோடு கதையாட இருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார் முல்லைத்தீவை பிறப்பிடமாக கொண்ட முல்லை ரிசானா என்று அறியப்பட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆசிரிய தொழிலிலே ஆசிரிய பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற ஒருவர் ரிசானா அவர்களை சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் முல்லை ரிசானா அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே முல்லைத்தீவு நகரப்பட்டினம், தண்ணீரூற்று ஆகிய இந்த பகுதிகளை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தவர் ரிசானா அவர்கள். ரிசானா அவர்களை பற்றி கதைக்கின்ற போது முல்லைத்தீவை பற்றியும் முல்லைத்தீவிலே ஒரு காலத்திலே அதிபராக பணி செய்தவர் பற்றியும் பேச வேண்டியிருக்கின்றது. ACLA Rahim என்று முல்லைத்தீவிலே எல்லோராலும் அறியப்பட்ட மூத்த ஆளுமை ரஹீம் சார் அவர்கள். தண்ணீரூற்று முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் 1970களின் பிற்பாட்டில் 80களிலே அதிபராக கடமையாற்றிய ஒருவர். அவரது ஆளுமை காலத்தில் தண்ணீரூற்று முஸ்லிம் மகாவித்தியாலயம் என்கின்ற தர உயர்வையும் பெற்றிருக்கின்றது. அவருடைய கல்விப்புல வாரிசாக தோன்றியவர் தான் ரிசானா. ரிசானா தண்ணீரூற்று முஸ்லிம் மகாவித்தியாலயத்திலே ஆரம்பத்திலே கற்றிருக்கின்றார். முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலே கல்வி கற்றிருக்கின்றார். இன்று அவர் முதுகலை பட்டம் பெற்ற ஒருவராக கல்வித்துறையிலே வளர்ச்சி அடைந்திருக்கின்றார். ரஹீம் சார் அவருடைய குடும்பத்து வாரிசுகளில் ஒருவர் முல்லை ரிசானா என்ற பெயரில் எழுதி கொண்டிருக்கின்றார் என்பது அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. ரிசானா அவர்களே, உங்களை பற்றி முதலிலே நீங்கள் சொல்லுங்கள்.
வடமாகாணத்தில் முல்லைத்தீவு பட்டினத்தில் பிறந்த நான் முல்லைத்தீவு பாடசாலை, அதாவது முல்லைத்தீவு முள்ளியவளை தனியூட்டு பாடசாலையில் ஆரம்ப கல்வியை பயின்று பின்னர் முல்லைத்தீவு பட்டினத்தில் முல்லை முஸ்லிம் வித்தியாலயத்தில் இடைநிலை கல்வியை கற்று அதே இடத்தில் மீண்டும் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் உயர்தரத்தை கற்று பின்னர் 90களின் பின்னர் புத்தளத்தில் பாத்திமா கல்லூரியில் உயர்தரத்தை கற்று கல்வியியல் கல்லூரியில் தெரிவாகி அந்த பயிற்சியை முடித்த பின்னர் புத்தளம் ஜாகிரா கல்லூரி தேசிய கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். அக்கால சமகாலத்தில் எனது உயர்கல்விகளையும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் BA பட்டத்தையும் பெற்று அதன் பின்னர் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் உள்வாரியாக பட்டப்பின் படிப்பை மேற்கொண்டு தொடர்ந்து எனது கணவரின் உந்துதலால் முதுகலைமானியையும் கற்று இன்று ஒரு உயர்கல்வி பீடத்தில் எனது சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அதே சமயம் எனது இந்த கல்வியோடு கலையையும் எனது கண்ணாக பேணி இன்று வரை கலைத்துறையிலும் நிறைய விடயங்களை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உண்மையில் கல்வித்துறைக்கும் கலைத்துறைக்கும் பங்களிப்பு செய்கின்ற ஒருவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், குறிப்பிட்ட ஒரு விடயம்தான் முல்லைத்தீவிலிருந்து புத்தளம் நோக்கி வந்தீர்கள் என்பது. இந்த இடத்திலே நீங்கள் ஒரு முன்மாதிரியான ஒரு பெண்ணாக நான் உங்களை பார்க்கின்றேன். ஏனென்றால் 90களிலே இடம்பெயர்ந்தவர்களிலே குறிப்பாக பெண்களில் கல்வி கற்றவர்கள் மிக குறைவாக இருக்கின்ற ஒரு சூழல் காணப்பட்ட நேரத்திலேயே நீங்கள் உயர்கல்வி வரைக்கும் வளர்ந்திருக்கின்ற ஒருவர். ஆகவே ஒரு முஸ்லிம் சமூகத்து பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கின்றீர்கள் என்ற வகையிலும் உங்களை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். ரிசானா, நீங்கள் சொல்லுங்கள், கல்வித்துறையிலே நீங்கள் கல்வியியல் கல்லூரியின் ஊடாக வெளிவந்து இன்று ஒரு பாடசாலையினுடைய உதவி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற ஒருவர். சுமார் 2.5 தசாப்தமாக நீங்கள் கல்வித்துறையில் இருக்கின்றீர்கள். கல்வி சார்ந்தும் நிறைய நூல்களை நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள்.
வெளியிட்டிருக்கின்றேன்.
முதலிலே கல்வி சார்பாக நீங்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள், அதை எழுத வேண்டும் என்கின்ற ஒரு தேவைப்பாடு அல்லது ஒரு நோக்கு உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது, இது பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும்.
சிறந்த கேள்வி ஒன்று. அதாவது எனது எழுத்துத்துறையில் ஆரம்பத்தில் கலையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களைத்தான் நான் ஓரளவு தெரிந்த வயதிலிருந்து நான் எழுதி கொண்டிருந்தேன். அது அவ்வளவு தூரம் வெளியாக நினைக்கவில்லை, அந்த படைப்புகளை வெளியிட விரும்பவும் இல்லை, அதே சமயம் அந்த சந்தர்ப்பம் அமையவும் இல்லை. அதே நேரம் எனது சேவை காலம், ஆசிரியர் சேவை காலத்தில் ஆரம்ப கல்வி நெறியை முதல் அந்த ஆசிரியர் கல்லூரியில் பயின்ற நான் பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டின் மூலமாக வாசிப்பு எவ்வாறு செயற்படுத்தலாம் என்ற பரீட்சார்த்தமான ஒரு செயற்பாட்டை எழுதியதன் விளைவாக விளையாடுவோம் வாசிப்போம் என்ற முதல் நூல் எனது பாடசாலையிலேயே வெளியீடு செய்ய வேண்டியிருந்தது. அது ஒரு ஆய்வான நூலாகத்தான், அதுவும் ஆசிரியர்களுக்கு உகந்த ஒரு உசாத்துணை நூலாகத்தான் அந்த நூலை முதல் முதல் நூலை நாங்கள் வெளியிட்டோம். அதில் அது சம்பந்தமான விடயங்களை எனது நூலில் கண்டுகொள்ளலாம். அது ஆசிரியர் வல்நூலாக முதல் நூல் அமைந்திருந்தது.
உண்மையில் நீங்கள் ஆரம்ப கல்வித்துறைக்கு பங்களிப்பு செய்த ஒருவராக இருக்கின்றீர்கள். ஆரம்ப கல்வித்துறை மாணவர்களுக்கான இத்தகைய பனுவல்களை நூல்களை உருவாக்குகின்ற போது குழந்தை உளவியல் சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்கள் தேவை என்று சொல்வார்கள். நீங்கள் ஒரு ஆரம்ப கல்வி ஆசிரியராக கற்பித்த அனுபவம் கொண்ட ஒருவராக இருக்கின்றீர்கள். இந்த அனுபவத்தை பிள்ளைகளுக்கு கற்றதன் ஊடாக நீங்கள் கற்றுக்கொண்ட அனுபவத்தை இந்த புத்தகங்கள் வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்ற ஒரு பார்வையை பார்க்கலாம். இந்த புத்தகங்கள் ஊடாக இந்த அனுபவங்களை நீங்கள் எவ்வாறு மாணவர்களுக்கு பரப்புகிறீர்கள் அல்லது குழந்தை உளவியல் சார்பாக எப்படி உங்களுடைய சிந்தனைகள் காணப்பட்டன?
நாங்கள் கற்பிக்கும் சமயம் அவங்களோட செயற்பாடுகளை கொண்டு அவங்கள உள வயதுகளை தெரிவு செய்து அவங்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இவ்வாறான நூல்களை வெளியிட்டு வருகின்றேன். அத்துடன் முன்பள்ளி சிறார்களுக்கான நூல்களும் ஆரம்ப கட்ட நூல்களும் என்னால் வெளிவந்திருந்தது. அத்தோடு பயிற்சி நூல்கள், அடுத்தது பேப்பர்ஸ்கள், அதாவது முன்மாதிரி வினாத்தாள்கள், அவ்வாறான பல நூல்களை நான் ஒரு 10 வருட காலமாக 10 வருட காலத்துக்கு மேலாக நான் செய்து வருகின்றேன். பிஏ பட்டத்தின் பின் ஆரம்ப கல்வி சற்று குறைய Tamil பாடம் கற்பித்ததால் Tamil பாடத்தில் உள்ள பல செயல் நூல்களை செய்து வந்திருக்கின்றேன். அதே நேரம் மாதிரி வினாத்தாள்கள் அவ்வாறான செயற்பாடுகளுடன் கூடிய அக்கறை எனக்கு இருந்தது பிள்ளைகள் சார்பில்.
உண்மையில் மாணவர்களுக்கு ஏற்ற வகையிலே உளவியல் சார்ந்ததாக பியாஜே சொல்வார் இந்த சிந்தனை பருவங்கள் என்று சொல்லி, அந்த சிந்தனை பருவங்களை உள்வாங்கிக் கொண்டு ஒரு எண்ணக்கரு வரைபடத்தை உருவாக்குகின்ற வகையில் உங்களது எழுத்துக்கள் புத்தக வடிவமைப்புகள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். அறிவிருட்சம் என்று சொல்லப்படுகின்ற நான் நினைக்கிறேன் நீங்களாக உருவாக்கி கொண்டு உங்களுடைய கணவருடைய வழிபாதையில் வந்த அந்த விருட்சத்தின் கீழே இந்த வெளியீடுகளை நீங்கள் செய்து வருவது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. ரிசானா அவர்களை நீங்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் கலை இலக்கியத்துறையில் ஆர்வம் உள்ள ஒருவராக காணப்படுகிறீர்கள். இந்த ஆர்வம் அல்லது இந்த எழுத வேண்டும் என்கின்ற அந்த உந்துதல் எப்படி உங்களுக்குள் உருவாகியது என்பது பற்றி.
எனக்கு சுமார் 10-11ஆம் ஆண்டு ஓஎல் ஆரம்ப கட்டங்களில் எனக்கு எழுத்துத்துறை கொஞ்சம் விருப்பமான ஒரு வடிவமாக இருந்தது. கதைகள், கவிதைகள் எழுதி வச்சிருப்பேன். அது அந்த கலை ஆர்வம் வந்து நான் திருமணத்தின் பின் தான் எனது ஒரு கணவர் ஒரு கலைஞராக இருக்கின்றபடியால் அதனை வாசித்து ஏன் இதை நாம் வெளியிடக்கூடாது, பிரசுரிக்கக்கூடாது என்ற ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினது என் கணவர் தான். அந்த வகையில் அவருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அவர் வாசிப்பு ஒரு ஆர்வமான ஒரு ஆளாக இருந்தபடியினால் இந்த எனது ஆக்கங்களை முதன் முதலாக வாசித்த ஒரு ரெண்டு வகையில் அவருடைய செயற்பாட்டின் மூலமாகத்தான் எனக்கு இந்த இன்னும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் மேலோங்கி வந்தது.
உண்மையில் நீங்கள் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கின்றீர்கள், சிறுகதைகள் எழுதியிருக்கின்றீர்கள். அவை நூலாக எதிர்காலத்தில் வரப்போகின்றவையாகவும் இருக்கின்றன. அந்த வகையிலே உங்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். குறிப்பாக நீங்கள் பாடசாலை ஆசிரியராக இருக்கின்றவர் என்ற வகையிலே பல பாடசாலைகளுக்கு சென்று மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற ஒருவர், வளவாளராகவும் பல இடங்களிலே நீங்கள் பங்கு பெற்றிருக்கின்றீர்கள்.
ஓ,
அதன் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவம், நீங்கள் பிள்ளைகளை நோக்கி மாணவர்களை நோக்கி இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்ற போது மாணவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கின்றது, உங்களை எந்த அளவுக்கு அது இன்னும் இன்னும் பணியாற்றுவதற்கு தூண்டுகிறது, அல்ல இதிலே நீங்கள் எதிர்நோக்குகின்ற கண்ட அனுபவங்கள், பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பாக.
கட்டாயமான ஒரு கேள்வி. சாதாரணமாக மாணவர்களுக்கு பரீட்சை சார்ந்த விடயங்கள் தான் கூடுதலாக கற்பிப்பதும் கற்பதுமாக இருக்கும். அந்த வகையில் ஒரு சிறுகதையை எவ்வாறு எழுதுவது, ஒரு கவிதையை எவ்வாறு எழுதுவது, சந்தம் கொண்டு எவ்வாறு எழுதுவது, அப்படியான விடயங்களை நான் கொஞ்சம் தூண்டுதலாக மாணவர்களிடம் அதை பரப்புவேன். சில மாணவர்கள் அதை விருப்பமான செயற்பாடாக கொண்டு அதன் பின்தொடர்ந்து செல்வார்கள். அநேகமான மாணவர்கள் படிப்பு பரீட்சை என்ற ரீதியில் தான் மாணவர் ஆர்வம் காணப்படும். இவ்வாறான சில செயற்பாடுகள் மூலமாக மாணவர்கள் அந்த மாணவர்கள் ஆக்கத்தை நான் ஊக்கத்தையும் என்னால் முடிந்தவரை பரப்பி கொண்டிருக்கின்றேன்.
இரண்டு மிக முக்கியமான விஷயம் இருக்கின்றது. இலங்கையினுடைய கல்வித்துறையை பொறுத்தவரையில் அது பரீட்சை சார்ந்த ஒரு முறையாக இருக்கின்றது. ஆகவே மாணவர்கள் பரீட்சைக்கு தயாராகுவதற்கு அதற்கேற்ற வகையில் தேடல் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக
ஆசிரியர்கள் அதை நோக்கி வலியுறுத்த வேண்டியவர்களாக பயணிக்க வேண்டியவர்களாகவும் இருக்கின்றார்கள்.
பயணிக்க வேண்டிய
இதற்கு அப்பால் மாணவர்களது சுய சிந்தனை, சுய ஆக்கங்களை உருவாக்குகின்ற இத்தகைய வாசிப்பு சூழல், இத்தகைய ஆக்க இலக்கிய சூழல் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதனுடைய குறைபாடு இன்று மாணவர்கள் மத்தியில் ஒரு தளம்பு நிலை இருப்பதற்கு காரணமாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே தான் சுயமான ஆக்கங்களில் பிள்ளைகள் ஈடுபடுவதற்கு, புத்தாக்கங்களில் ஈடுபடுவதற்கு அவர்களை நெறிப்படுத்துவது ஆசிரியர்களுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த பணியையும் நீங்கள் செய்து வருகின்றீர்கள் என்ற விடயத்தை அறியக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக.
ரிசானா, நீங்கள் கவிதைகள் எழுதுவதிலே ஆர்வம் காட்டுகின்ற ஒருவர், நீங்கள் புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்த ஒருவர் என்ற வகையில் உங்களுடைய கவிதைகளில் உங்களது சிறிய வயதிலே நீங்கள் வாழ்ந்த அந்த சூழல் அல்லது சிறிய வயதிலே நீங்கள் அனுபவித்த விடயங்கள், உங்களது வீட்டு சூழலாக இருக்கலாம், ஊர் சூழலாக இருக்கலாம், அந்த இயற்கை வள சூழலாக இருக்கலாம், இவற்றை நீங்கள் உங்களது கவிதைகளில் எவ்வாறு கொண்டு வந்திருக்கிறீர்கள் அல்லது கொண்டு வர வேண்டும் என்ற உந்துதல் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள்?
நாம் முல்லைத்தீவு பட்டினத்தில் இருக்கும்போது சுமார் OL A-level வயதுகளில் நான் சில கவிதைகளை எழுதியுள்ளேன். அதே நேரம் 90க்கு பின்னர் புத்தளம் மாவட்டத்தை வந்து அடைந்த பின்னர் எனது அனுபவங்களை கவிதை நூல்களாக, கவிதை வடிவங்களில் அதை பிரசுரித்திருக்கின்றேன். அந்த வகையில் ஒரு சின்ன ஒரு கவிதை ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். எமது ஊரின் இதில் பனங்காட்டில் பனம்பழம் பொறுக்கி பறித்து தின்று பகிர்ந்தளித்து கடலலையில் புரண்டெழுந்து கவிதை பாடி அகமகிழ்ந்து கண்டு களித்த காலம் மீண்டும் கனிந்தே வாராதோ. இவ்வாறான எனது அனுபவங்களை கொண்டு கவிதை வரிகளை எழுதியுள்ளேன். அவ்வாறான விடயங்களில் நான் மிகவும் ஆர்வம் கொண்டவள். அந்த வகையில் எல்லா கவிதைகளும் இவ்வாறான இதுகள் இவ்வாறான ஒரு செயற்பாடாக வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு கவிதைகள் எவ்வாறு வாசிப்பது, கதை எவ்வாறு எழுதுவது என்பதை நான் மேலதிகமான கற்பித்தலில் விட மேலதிகமான ஒரு செயற்பாடாக நான் இன்று வரை செய்து வருகின்றேன்.
நீங்கள் ஒரு பெண் பிரதிநிதி என்ற வகையிலே, பெண் சமூகத்தை வழிப்படுத்த வேண்டியவர் என்ற வகையிலே, அது பற்றிய ஆளுமை திறன்கள் கொண்டவர் என்ற வகையிலே, குறிப்பாக இளம் பெண்களுக்கு, எழுத வருகின்ற இளம் பெண்களுக்கு, உங்களது சமூகத்தில் வாழ்கின்ற அந்த இளம் பெண்களுக்கு நீங்கள் சொல்ல வருகின்ற செய்தி என்ன?
கவிதை என்பது ஒரு கற்பனை, உண்மை என்பன கலந்து வார ஒரு விடயம். அந்த வகையில் உண்மையை கற்பனையை விட உண்மையை கொண்டு கவிதை எழுத வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. இருப்பினும் உங்கள் கவிதைகள் மரபு கவிதையாக இருக்கலாம், புது கவிதையாக இருக்கலாம். எந்த வகையிலும் உங்கள் ஆர்வத்தை தூண்டக்கூடிய மாதிரி கவிதைகள் அமைவது சிறப்பாக இருக்கும். உங்கள் பொழுதுபோக்குகளை, நீங்கள் தெரிவு செய்யும் பொழுதுபோக்குகளை எழுத்துத்துறையில் தெரிவு செய்து கொண்டால் இவ்வாறான ஆக்கப்பூர்வமான விடயங்களை சமூகத்துக்கு எடுத்துக்கொண்டு செல்ல முடியும் என்பதை நான் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன்.
வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்து வந்த உங்களைப் போல் பல பெண்கள், உங்கள் வயதை ஒத்தவர்கள், உங்களுக்கு பின்னால் உள்ளவர்கள் என்று இருக்கின்றார்கள். அத்தகைய பெண்களுடைய கல்வி நிலை ஆரம்பத்தில் எவ்வாறு இருந்தது? இப்போது அது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா? இல்லை அந்த வளர்ச்சி நிலை போதாமல் இருக்கின்றதா? பெண்கள் உயர்கல்வியை நோக்கி செல்கிறார்களா? அவ்வாறு செல்லவில்லை என்றால் அதற்கு தடையாக இருக்கின்ற காரணங்கள் என்ன என்ற வகையில் நீங்கள் என்ன பார்க்குறீர்கள்?
அவ்வாறு இன்று கூற முடியாது. ஏனெனில் தற்போது படித்த பெற்றோர் என்ற வகையில் பெற்றோர்கள் காணப்படுகின்றார்கள். ஆசிரியர்களை விட பெற்றோர்கள ஊக்கம் கூடுதலாக காணப்படுகின்றது. அவர்களின் கல்வியின்பால் மிகவும் அக்கறை கொண்டு பெற்றோர், ஆசிரியர், மாணவர் என்ற முக்கோண தொடர்பு காணப்படுகின்றது தற்போது. அந்த வகையில் பெற்றோர்கள பிள்ளைகள அறிவு மட்டம் கூடிக்கொண்டுதான் இருக்குதே ஒழிய குறைந்த மாதிரி தற்போது காணப்படவில்லை.
ரிசானா அவர்களே, பொதுவாக நீங்கள் நிறைய நூல்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கின்ற சூழலிலே எதிர்காலத்தில் ஒரே தடவை 100 புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையில் நீங்கள் இருப்பதாக அறிகிறேன். இது ஒரு சவால் நிறைந்த ஒரு பணி.
நிச்சயமாக
இதனை நீங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப் போகிறீர்கள்? உங்களது இந்த புத்தகங்களில் இருக்க போகின்ற வகையறாக்கள் அவை, அதனுடைய உள்ளடக்க செறிவு என்பது எவ்வாறு இருக்க போகிறது?
ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம் தான் இது. ஆனால் எனது முயற்சியை விட எனது கணவரின் முயற்சி தான் இதில் அதிகம் காணப்படுகின்றது. ஏனெனில் புத்தகத்தை வடிவமைப்பதிலிருந்து அதை தட்டச்சு செய்யும் வரை அவருடைய கண்காணிப்பில் இருப்பதால் இது சாத்தியமாக கூடும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அத்துடன் பொருளாதார ரீதியான வசதிகள் ஏற்படும் பட்சத்தில் இந்த 100 வகையான புக்குகளையும் 100 வகையான அடங்கிய புக்குகளையும் ஒரே மேடையில் வெளியிட வேண்டும் என்ற எண்ணம் இருவருக்கும் காணப்படுகின்றது. அதை இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அதற்கு நாங்கள் அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். இத்தகைய முயற்சிகள், எண்ணங்கள் நிறைவடைய வேண்டும். அது ஆளுமைமிக்க சமூக பரப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு உந்துகருவியாக அது அமைய வேண்டும் என்று நாங்களும் விரும்புகின்றோம். ரிசானா அவர்களே, நான் இறுதியாக உங்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி, இன்று இருக்கின்ற இந்த இலக்கிய முறைமைகள் ஒரு காலத்தில் மரபு சார்ந்த இலக்கியங்களாக இருந்தது. அது பின்னர் நவீன இலக்கியமாக வந்து பின்னவீன இலக்கியமாக வந்து வெவ்வேறு வகையான எழுத்துக்கோலங்கள் எல்லாம் காணப்படுகின்றது. இந்த விடயங்கள், இதனுடைய செல்நெறி, இது போகின்ற இந்த போக்குகள் இப்போதைக்கு எந்த அளவுக்கு உங்கள் அளவிலே அது எந்த அளவுக்கு நீங்கள் அதில் நீங்கள் நிறை காண்கிறீர்கள், அல்லது நீங்கள் அதில் எந்த அளவுக்கு விமர்சனபூர்வமான கருத்தை முன்வைத்திருக்கிறீர்கள்?
இலக்கிய ரீதியாக பார்க்கும்போது இலக்கியவாதிகள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். அது முக்கியமான ஒரு விடயம். எவ்வளவு எழுத்துத்துறைகள் இருப்பினும் அவர்களுக்கான ஒரு உந்து சக்தியும் மோட்டிவேஷன், ஒரு ஊக்குவிப்பு நடவடிக்கைகள் இருந்தால் அந்த கலைஞர்களையோ கவிஞர்களையோ எழுத்தாளர்களையோ நாங்கள் மேலோங்க செய்ய முடியும். அந்த வகையில் எமது அறிவிருச்சம் அமைப்பானது உதவி பணிப்பாளராக இருக்கிறபடியால் இது ஒரு வார்த்தையை கூற விரும்புகிறேன். எங்கெங்கே இலக்கியங்கள் வெளியிடப்படுகின்றதோ தோன்றுகின்றதோ அந்தந்த இடங்களுக்கு போய் எமது ஊக்குவிப்புகளையும் நற்பணிகளையும் ஆற்றும் போது பல கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எமது தேசத்திலும் வந்தடைய முடியும் என்ற ஒரு நற்செய்தியையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இதற்கான ஒரு வாசிப்பு தளம் விரிவடைகின்ற போது இன்னும் மேலும் மேலுமான சிறந்த வாசிப்பாளர்கள் உருவாகுவதற்கும் அதனூடாக புதிய எழுத்து சிந்தனை வருவதற்கும் காரணமாக இருக்கும் என்ற விடயத்தை அறியக்கூடியதாக இருக்கின்றது.
காரணமாக.
குறிப்பாக முல்லைத்தீவை பொறுத்தவரையிலும் முல்லைத்தீவிலிருந்து எழுத்தாளர்களாக உருவாகியவர் மிக குறைவாக காணப்படுகின்ற ஒரு சூழல் காணப்பட்டாலும் கூட இன்று அது ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்து வருகிறது உங்களை போன்ற பெண் ஆளுமைகள் ஊடாக. அடுத்த கட்டம் புத்தள பிரதேசத்தை எடுத்து பார்க்கின்ற போது இன்று புத்தள பிரதேசம் ஒரு வெளிப்படைந்த பிரதேசமாக இருக்கின்றது. கல்வித்துறையில் அதிக வாய்ப்பை பெற்ற அதிகமான உயர்நிலை பெற்ற ஒரு சூழல் புத்தள சூழலிலே காணப்படுகின்றது. ஆகவே புத்தளம் என்பது இன்று மிக முக்கியமான கல்வி, கலை, இலக்கியம், வரலாறு, பண்பாட்டியல் சார்ந்த ஒரு வளர்ச்சி அடைந்த நிலையில் இருக்கின்றது. அந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலையிலே மிக முக்கியமான ஒரு பாடசாலையிலே நீங்கள் பணியாற்றுகின்றீர்கள் என்பதும் அந்த சூழல் மேலும் வளர்ச்சி அடைவதற்கு பல புத்தளத்து ஆளுமைகள் பணியாற்றி இருக்கின்றார்கள், பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே புத்தளத்தினுடைய இந்த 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 வளர்ச்சி என்பது வடமாகாண முஸ்லீம்களும் புத்தளமும் இணைந்து ஒரு பெரியொரு உன்னத நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு களமாக இருக்கின்றது.
களமமைத்து
இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆரம்ப கட்டத்தில் புத்தளத்தில் எழுத்துத்துறை என்பது மிகவும் குறைவாக காணப்பட்ட ஒரு உண்மை. வடபுலத்தை விட அங்கு கொஞ்சம் சற்று குறைவாக இருந்தது. காலம் செல்ல செல்ல பிள்ளைகளின் அறிவு மட்டம், கலைஞர்களின் ஊக்குவிப்பு, உருவாக்கம், இதன் மூலமாக தற்போது மிகவும் சிறந்த நிலையில் காணப்படும் ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அடிக்கடி நூல் வெளியீடுகளும் விமர்சனங்களும், ஏனெனில் நான் பல விமர்சனங்களுக்கும் போயிருக்கின்றேன். நூல் அறிமுகம், நூல் திறனாய்வு போன்ற விடயங்களில் கலந்து கொண்ட ஒரு அங்கத்தவராக நான் இந்த விடயங்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தற்போது மிகவும் சிறந்த ஒரு ஸ்தானத்தில் புத்தளம் இடம், புத்தளம் மாவட்டம் கல்வியிலும் சரி கலையிலும் சரி சிறந்த ஒரு மாவட்டமாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
உண்மை. ஷெஹ் அலாவுதீன் புலவரிலிருந்து நாங்கள் இதனுடைய வரலாற்றின் தொடர்ச்சியை பார்க்கலாம். பேராசிரியர் அனஸ் அவர்கள் அவர்களையும் தாண்டி இன்று புதிய பரம்பரை உருவாகி வருகின்றது.
ஓ
அதேபோல் இந்த பிரதேசங்களிலிருந்து வந்து சேர்ந்தவர்களுடைய ஒரு கூட்டு முயற்சியால் இன்று புத்தளம் என்பது ஒரு பெரிய ஒரு மாற்றம் அடைந்த ஒரு ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் புத்தளத்தில் வசிக்கிறீர்கள் என்ற வகையில் புத்தளத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையிலே நான் இந்த விடயங்களை சொல்ல வேண்டி இருந்தது. நல்லது ரிசானா, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல கருத்துக்களை சுவாரஸ்யமாக எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக பிறைவெளியின் சார்பாக நாங்கள் நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
பிறைவெளி சார்பாக நானும் நன்றியையும் வாய்ப்பு தந்தமைக்கான ஒரு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லது நேயர்களே, மீண்டும் ஒரு பிறைவெளி நிகழ்ச்சியில் சந்திப்போம். பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம்.